ஐயோ, அப்பா இன்னும் வரலையே, பசிக்குதே.
ம், ம், அது ம், ஆ,
ஐ, அப்பா வந்துட்டாரு. அப்பா
ஆ, ஆ, ம், ஆ,
அப்பா வாப்பா உக்காரு. ஐயோ அப்பா இன்னைக்குமா?
ம். நான் என்ன வேணும்னா இப்படி இருக்கேன்? உன் அம்மா நம்மளை விட்டு போயிட்டா, அந்த கவலை. உன்னை என் கூடவே வச்சிருக்க, உன்னை எப்படி கரை சேர்த்த போறேனோ அந்த கவலை. எல்லா கவலையும் போட்டு என்னால் தாங்க முடியல, அதனால தான் இப்படி ஆயிட்டேன்.
அப்பா அழுகாதப்பா, உனக்கு நான் இருக்கேன்.
ஆ? அப்படியா? அப்பாக்காக சோறாக்கி வச்சியா நீ?
சோறா?
ஆ, ம்.
அப்பா நீ இங்கேயே இருப்பா, நான் வந்துடுறேன்.
ஆ? எங்க போற? ஏய். ம், ம், ஆ,
பாவம் அந்த புள்ள, தாய் இல்லாத கஷ்டப்பட்டுனுக்குது. இவனுக்கெல்லாம் குடி பத்தியா குடி கேட்குது.
ஏய், ம், ம்,
பாவம் இந்த புள்ள தான் இவங்ககிட்ட இருந்துட்டு என்ன கஷ்டப்பட போதோ தெரில. இவன்லாம் கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டான், இப்படியே தான் இருக்குவான் குடிச்சுன்னு. இந்த மாதிரி ஒரு நல்ல பிள்ளைக்கு எப்பேற்பட்ட அப்பன் பாரு.
அன்னைக்கு இந்து கோவில்ல தானே சாப்பாடு போட்டாங்க, இன்னைக்கு யாருமே காணோமே. அப்பாக்கு வேற பசிக்குமே.
ஆ, ஐயோ அந்த பாப்பா விழுந்துச்சே. ஐயோ பாப்பா, ஐயோ பாப்பா, பாப்பா இங்க பாருமா, இங்க பாருமா, எந்திரிமா. ஐயோ தண்ணி. பாப்பா, பாப்பா இங்க பாருமா, இங்க பாரு, எந்திரி எந்திரி, இங்க பாரு. ஆ எழுமா, மொல்லமா எந்திரி. ஆ இங்க தண்ணி குடிமா. ம், என்னம்மாச்சு உனக்கு? ஆ எந்திரி எந்திரி. பாப்பா ஏம்மா மயக்கம் போட்ட? சாப்பிட்டியா?
இல்ல, காலையிலேருந்து சாப்பிடல.
அப்படியா? காலையிலேருந்து சாப்பிடலையா? ஐயோ சரி, ஆண்டி உனக்கு சாப்பாடு வாங்கி தட்டுமா?
இல்ல, எனக்கு வேணாம், எங்க அப்பாக்கு தான் வேணும்.
அப்பாக்கா? அப்பா எங்கம்மா இருக்காரு?
அங்க.
அங்கேயா? ஆ சரி, ஆண்டியை கூட்டிட்டு போறியா? ஆ சரி வாம்மா போலாம். வாம்மா, வா வா. எங்கம்மா வீடு?
அங்க இருக்காங்க.
அப்படியா? ம் சரிம்மா, பார்த்து போ.
அப்பா
ம் ம் பாப்பா பாப்பா. ம்
அப்பா
ம்.
அப்பா எந்திரிப்பா, இங்க பாருப்பா, உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம். ம். என்ன
எந்திரிப்பா,
என்ன?
உனக்கு சாப்பாடு எடுத்துன்னு வந்திருக்கேன்பா.
ம். ம்.
ம், இதுதான் அவங்க அப்பாவா?
ம். ம். ம்.
அப்பா சாப்பிடலாமா?
சாப்பிடலாம். ம்.
அப்பா இந்தாப்பா சாப்பிடுப்பா.
ஆ, ஆ, ம். ம். ம்.
இந்தாப்பா சாப்பிடுப்பா.
ம். ம்.
அப்பா, அம்மா என்னை விட்டு சாமி கிட்ட போன மாதிரி நீயும் என்னை விட்டு சாமி கிட்ட போயிடுவியாப்பா?
ம். ம்.
சாமி கிட்டியா? ஐயோ.
ம். ம்.
அப்பா, என்னை விட்டு நீ எங்கேயும் போயிடாதப்பா, உன்னை பார்த்துக்கிறதுக்கு நான் இருக்கேன்.
ஐயோ! ம்.
ஐயோ
ஐயோ! என் பொண்ண நான் எப்படி கரை சேர்த்துவேன்னு தெரியலையே கடவுளே! ஐயோ!
அண்ணே, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்கண்ணே.
ஆ? ம்.
உங்க கூட உங்க ஒய்ஃப் இல்லாம போலாம், ஆனா ஒரு நல்ல அம்மா கிடைச்சிருக்காங்கண்ணே. இப்பேற்பட்ட புள்ளைய வச்சுட்டு உங்களுக்கெல்லாம் எப்படிண்ணே இந்த மாதிரி குடிக்கணும்னு தோணுது?
ம்.
இந்த மாதிரி ஒரு புள்ள கிடைக்கிறது நீங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்ண்ணே.
ம்.
சரிண்ணே, அவங்க அம்மாக்கு என்ன ஆச்சு?
ம். அவ அம்மா ஒரு ஆக்சிடென்ட்ல எங்களெல்லாம் விட்டு போயிட்டாம்மா. போயிட்டா.
ஐயோ அண்ணே, நான் ஒன்று கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
போயிட்டா. என்னம்மா?
எனக்கு இந்த புள்ளைய தத்து கொடுத்துட்றீங்களா அண்ணே?
ஆ? என் பொண்ண தத்து குடுக்குறதா? ம். எப்படி என் பொண்ணு இல்லாம நான் இருப்பேன்?
அண்ணே, எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுதுண்ணே. இன்னும் குழந்தை குட்டி எதுவுமே இல்லைண்ணே. நானும் போகாத கோயில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லைண்ணே. ஆனால் குழந்தையே இல்லைண்ணே. ஆனால் இந்த குழந்தைய மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குண்ணே. அதனால தான் கேட்குறேன், கொடுக்குறீங்களா?
என் பொண்ண எப்படி நான் குடுப்பேன்? ம்.
என்னென்ன யோசிக்கிறீங்க?
ம்.
அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல அம்மா வந்து பார்த்துக்கிறேண்ணே. அவளை நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்குறேண்ணே.
ம். ம்.
நான் வேணா உங்களுக்கு பணம் கொடுக்குறேண்ணே, எவ்வளோ வேணாலும் பணம் வாங்கிக்கோங்கண்ணே. அந்த பிள்ளைய எனக்கு கொடுத்துருங்கண்ணே.
ஐயய்யோ! காசெல்லாம் எதுவும் வேண்டாம்மா.
ஆ
என் புள்ளைய நல்லா சந்தோஷமா பார்த்துக்கோங்கம்மா. அதுவே எனக்கு போதும்.
ஆ ஆ
என் பொண்ணு இங்கேயே இருந்து இந்த குடிகாரனோட கஷ்டப்படுறதோட உங்க கூட இருந்தாதாம்மா அவளும் அவ வாழ்க்கையும் சந்தோஷமா நல்லா இருக்கும். கூட்டிட்டு போங்க. கூட்டிட்டு போங்க.
ஆ சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. பாப்பா வாம்மா போகலாம்.
ம்.
எங்க
ம்.
ஆ, எங்கள் வீட்டுக்கு போகலாமா?
கூட்டிட்டு போங்க.
அப்பா,
அப்பா அப்புறமா வருவாருமா, நீ இப்போ வாமா போலாம்.
அப்பாவை விட்டு நான் வரமாட்டேன்.
ஐயோ வாமா,
நான் வரமாட்டேன்.
வாமா போலாம்.
ஏய் கூடாதீங்க.
சொன்னா கேளுமா, வாமா.
எதிர்த்து போ, அவங்க தான் கூப்பிட்றாங்கல்ல, போ.
ம்ஹும்பா, உன்னை விட்டு எங்கேயும் நான் போக மாட்டேன்.
ஐயோ
ஏய் நான் உன் அப்பாவே இல்லை, போ நீ.
அப்பா, நீ என்ன சொன்னாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன்ப்பா.
ஏய் போகிறல்ல.
குட்டிமா வாமா போலாம்.
அப்பா, நீ வர்றதுக்கு முன்னாடியே உனக்கு சோறாக்கி வச்சிடம்பா. ஆனா என்ன போன்னு சொல்லாதப்பா, என்னால முடியாதுப்பா.
ஐயோ என் தங்கமே, ஐயோ என்ன பண்ணுவேன் நான்?
குட்டிமா சொல்றத கேளுமா, வாமா. ஆண்டி உன்னை நல்லா பாத்துக்கிறம்மா, அம்மா மாதிரி நல்லா பாத்துக்கிறம்மா. வாமா போலாம், வாமா, வா
அப்பா, நான் போக
போம்மா போ,
செல்லம்,
மாட்டேன்ப்பா.
கூட்டிட்டு போங்க.
அப்பா, நான் போக மாட்டேன்ப்பா.
வா.
ஏய் விடு, என்னை விடுங்கிறல்ல, போ அவங்க கூட.
அப்பா, நீயும் வாப்பா, உன்னை விட்டு போக மாட்டேன்ப்பா.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேண்ணே.
கூட்டிட்டு போங்க.
கண்டிப்பா இவளை நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்குறேண்ணே.
ஆ போங்க.
சரிண்ணே, நான் வரேண்ணே.
ரொம்ப நன்றிம்மா, கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு போங்க, போங்க.
ஆ சரிண்ணே, வா செல்லம் போகலாம், வாமா.
ஐயோ என் குழந்தை,
அப்பா,
கடவுளே கடவுளே, எனக்கு ஒரு குழந்தை இல்லையேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன்.
ஐயோ
விடுங்க அப்பா.
இப்ப அது நிறைவே. ஐயோ பாப்பா, பாப்பா என்னமாச்சு?
பொண்ணு இல்லாம.
அப்பா, நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்ப்பா.
ஐயோ தங்கமே, அம்மு.
பாப்பா வாமா போலாம், வாமா,
போம்மா, கூட்டிட்டு போங்க.
வரேண்ணே.
ஐயோ ஐயோம்மா, போயிட்டியாம்மா? இந்த அப்பாவை மன்னிச்சிட்றா. இந்த பாவிக்கிட்ட இருந்தா உனக்கு சந்தோஷமே இருக்காது, எப்பயுமே கஷ்டம்தான். நீ எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருறாம்மா, சந்தோஷமா இரு. அதுதான் இந்த அப்பாவுக்கு வேணும். சந்தோஷமா இருறா, சந்தோஷமா இரு.
நதி போகும் கூழாங்கல் பயணம் தடையும் இல்லை. வலி தாங்கும் சுமை தாங்கி மண்ணில் பாரமில்லை. ஒவ்வொரு அலையின் பின் இன்னொரு கடலுண்டு, நம் கண்ணீரை நீக்கட்டுமே.